அனைவருக்கும் வணக்கம். ஒரு அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைமா பிஜிடிஆர்பி எழுதக்கூடிய எழுத போற ஃபர்ஸ்ட் டைமா ப்ரிப்பேர் பண்ண போற பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மட்டும்தான் இந்த வீடியோ. எப்படி வந்து நான் முன்னாடியே படிச்சுட்டேன் சார், அதாவது பிஎட் முடிச்சு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, இல்லை நான் இப்போ தான் பிஎட் முடிச்சிருக்கேன், எம்ஏ இப்போ தான் முடிச்சு பிஎட் முடிச்சிருக்கேன், நான் இனிமேல் தான் ஃபஸ்ட் டைமாக வந்து நான் பிஜிடிஆர்பி இது வரைக்கும் யூஜிடிஆர்பியோ அல்லது இதுக்கு முன்னாடி பிஜிடிஆர்பியோ எழுதுன அனுபவம் எனக்கு கிடையாது, நான் ஃபஸ்ட் டைமாக வந்து எழுதுறேன் அப்படிங்கிறவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபஸ்ட் டைமாக எழுதக்கூடிய எல்லாருக்கும் நான் வந்து சொல்றது என்னன்னா, ஒரு நாலு பாயிண்ட் வந்து ஒரு நாலு பாயிண்ட் வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நம்ம இது வந்து எல்லா மேஜருக்குமே பொருந்தும். பட் ஆனால் வந்து நான் சொல்றது என்னுடைய ப்ராக்டிக்கலாக நான் அப்ளை பண்ண விஷயம் வந்து இங்கிலீஷ் மேஜருக்கு மட்டும்தான் பொருந்தும். ஸோ அதனால வந்து இங்கிலீஷ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்ற மேஜர்காரங்களுக்கும் இது பொருந்தும். ஆனால் பொதுவாக இங்கிலீஷ் அப்படின்னாலே ஸ்கூல் படிக்கும்போது அல்லது காலேஜ் படிக்கும்போது நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னாக்கா வந்து ஜஸ்ட் பாஸ் பாஸ் பண்ணாலே போதும் அப்படிங்கிற கேட்டகரியில இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்திருப்போம். யாருமே வந்து காலேஜில் சேரும்போது நான் வந்து you UG B A English தான் படிக்கணும், எம்ஏ இங்கிலீஷ் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ் லிட்ரேச்சரை விரும்பி தேர்ந்தெடுத்து வந்தவங்களாக நிச்சயமா இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் அப்படிதான் ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் வந்து அப்படியாப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் தான் நம்ம எல்லாருமே இப்போ இருக்கிறவங்க, இன் இன்க்ளூடிங் அதாவது இப்போ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இருக்கவங்களாகவும் இருந்தாலும் பாருங்க, எல்லாருக்குமே அப்படிதான் ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம வந்து தள்ளப்பட்டிருப்போம். காலேஜ்ல பிஏ இங்கிலீஷ் நீ சேர்ந்துக்கோ, நல்லா படிக்கிற போய் சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீ நல்லாவே படிக்கல போய் சேர்ந்துக்கோன்னு சொல்லியிருப்பாங்க. உனக்கு மேக்ஸ் வரல நீ போய் இங்கிலீஷ் படி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உனக்கு தமிழ்ல தமிழ்ல வந்து சீட்டு முடிஞ்சிருச்சு அதனால இங்கிலீஷ்ல மட்டும்தான் இருக்கு போய் சேர்ந்துக்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து என்ன பண்ண பண்ணியிருப்போம்னா தள்ளப்பட்டிருப்போம். இது கண்டிப்பா இருந்திருக்கும், எனக்கும் அப்படி இருந்தது, அதனால சொல்றேன். ஸோ அப்படி இருக்கிற டைம்ல ஒரு இங்கிலீஷ் லிட்ரேச்சர்ல வந்து நான் ஒரு வெல்த்தியா இருக்கணும், படிச்சு எக்ஸாம் பேஸ்டில் படிச்சு நான் வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறோம் நினைக்கிறோம் அப்படின்னாக்க, அப்படி நம்ம ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம இந்த நாலு விஷயத்த ஃபாலோ பண்ணிக்கணும். ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு பொருந்தாது. ஏன் ஏற்கனவே படிச்சிருக்கவங்களுக்கு தான் இதுல வந்து நிறைய ஸ்டெப்ஸை வந்து அவங்க கடந்து வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போதைக்கு தேவை நோட்ஸு, கைடு அல்லது points, exam based point, question paper, question bank, அதுதான். ஸோ அது வந்து அவங்க அவங்களுக்கு அது கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான பாயிண்ட்ஸ் வந்து புதுசாக ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து எழுத போறேன் அப்படிங்கிறவங்களுக்காக மட்டும்தான். இதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஒரு நாலு பாயிண்ட் வந்து நான் அதில் மென்ஷன் பண்றேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து செல்ஃப் செல்ஃப் மோட்டிவேஷன் இருக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருக்குமே என்ன என்ன இருக்கணும் அப்படின்னா செல்ஃப் மோட்டிவேஷன் இருக்கணும். அது என்ன சார் செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படின்னா, இப்போ நம்ம காலேஜ் படிக்கும் போதோ அல்லது ஸ்கூல் படிக்கும் போதோ நம்மளை விட கொஞ்சம் நாலேஜ் கம்மியா இருந்த ஒருத்தர், மேக்சிமம் எல்லாருக்கும் அப்படிதான் இருந்திருக்கும், நாலேஜ் நம்மளோட கொஞ்சம் கம்மியா இருந்த ஒருத்தர் திடீர்னு யூஜிடிஆர்பியோ அல்லது பிஜிடிஆர்பியோ எக்ஸாம் எழுதி வேலைக்கு போயிட்டாரு, ஆனா நம்மளால முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டு நம்ம மைண்டுக்குள்ள எல்லாருக்குமே இருக்கும். அல்லது புதுசா படிக்க வர்றவங்களுக்கு வந்து நம்ம காலேஜில் வந்து ஓரளவுக்கு எது ஏதோ அரியர் வச்சோ அரியர் வைக்காம பாஸ் பண்ணி வந்துட்டோம், இப்போ எக்ஸாம் படிக்கிறப்ப பயமா இருக்கே, எப்படி என்ன பண்றது, வேலைக்கு போகலைன்னா என்ன பண்ணுவாங்க, எப்படி இது நம்மளை வந்து படிச்சுட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு நிறைய தாட் வரும். ஸோ அதையெல்லாம் வந்து நம்ம தகர்த்துட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நம்மளை வந்து செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கணும். என்னால முடியும், இதானே, இதை நம்ம பண்ணிடுவோம், ஸோ அவங்களாலே முடியிறப்ப ஏன் நம்மளால முடியாது அப்படிங்கிறத வந்து நம்ம டெய்லியும் தினம் தினம் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னாக்க செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னொன்று, இது எப்படி சார் செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிறது அப்படின்னாக்க, நிறைய யூடியூப்ஸ்ல வந்து நிறைய தளங்கள் இருக்கு. கதை கேளுங்க, இப்போ இந்த மாதிரி வீடியோஸ் பாருங்க, ஏதாவது சக்சஸ்ஃபுல் பர்சனோட வீடியோஸ் பாருங்க. அப்படி அந்த வீடியோஸ் பார்க்கும்போது பட் அந்த செல்ஃப் மோட்டிவேஷனை நீங்க கரெக்டா வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். எப்படி சார் அதை யூஸ் பண்றதுன்னா, ஒரு இப்போ ஒரு வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா எல்லாருக்குமே இது நடந்திருக்கும். ஒரு வீடியோ பாக்குறீங்க அல்லது ஒரு படம் பார்த்துட்டு வெளியில வர்றீங்க அப்படின்னாக்க அந்த படத்தினுடைய தாக்கம் நம்மளுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு இருக்கும். பா இப்படியா ஒரு படமாச்சே, இனிமே வந்து ஒரு பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம ஒரு படம் பார்க்குறோம் அப்படின்னா அந்த நம்ம ரொம்ப பாதிச்சிருக்கோம். ஆனா ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து பிளாஸ்டிக் பாக்குறப்பெல்லாம் நம்மளுக்கு வந்து அந்த தாட் வந்துட்டே இருக்கும், ஐயோ பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, இதனால கேன்சர் வரும், நூடுல்ஸ் சாப்பிடக்கூடாது, இதனால கேன்சர் வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். ஆனா ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் என்ன ஆயிரும்னாக்கா அது ஆட்டோமேட்டிக்கா சரியாகி நம்ம திரும்பவும் அந்த ரொட்டீன் லைஃப்குள்ளே போயிடுவோம். பட் ஆனா அந்த ரெண்டு நாளா நம்ம கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்க ஏதாவது ஒரு வீடியோவோ அல்லது யாராவது சக்சஸ்ஃபுல் பர்சன்ஸ் பேசுனதை கேட்கறதோ, நேரடியாக பார்த்து மீட் பண்ணும்போதோ, அல்லது உங்களுக்கு பக்கத்து வீட்லயே ஒரு பையன் வந்து படிச்சு வேலைக்கு போயிருப்பான், அவனை பார்க்கும்போது என்னடா அவன்லாம் படிச்சு வேலைக்கு போனா நம்ம என்ன போலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட்ல உங்களுக்கு வந்துட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து நீங்க பார்க்கும்போது அந்த ஒரு ரெண்டு நாள் அந்த அந்த ஆங்கர் இருந்துகிட்டே இருக்கும். ஒருத்தன் ஏதாவது ஒரு பெரிய மேரேஜில் மீட் பண்ணும்போது இன்னுமா நீ படிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி யார்ட்டாவது கேட்பாங்க. வேலைக்கு போனோம், இன்னும் இன்னும் படிச்சுட்டு இருக்கியா, ஓகே. அப்போ நம்ம பார்த்து ஒரு மாதிரி பொறாம இருக்கும். அப்போ நம்ம மனசுக்குள்ள ஒரு வெறி வரும், ஒரு அந்த ஒரு தாட் வரும், ரெண்டு நாள் எப்படியாவது வந்து நம்ம படிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் வரும் இல்லையா? அந்த தாட் இருக்கும்போது நீங்க அந்த ரெண்டு நாள் குறையறதுக்குள்ளே அந்த அந்த மோட்டிவேஷன் வந்து டவுன் ஆகிறதுக்குள்ளேயே நீ என்ன பண்ணிடணும் அப்படின்னா ஒரு ரெண்டு ஒர்க்கை முடிச்சிடணும், அட்லீஸ்ட் டூ ஒர்க் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்து யூஸ்ஃபுல் ஆயிரும், நோட்டு தூக்கி போட்டுருவோம், ரொட்டீன் ரொட்டீன் ஒர்க் போயிடுவோம். ஸோ அடுத்து நீங்க மறுபடியும் நோட்டு தூக்கி போட்டோம்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுனாக்க நீங்க அடுத்த வீடியோ பாருங்க, அடுத்த ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் நீங்களாவே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கோங்க, திரும்ப உங்களை எடுத்து திரும்ப அந்த ரெண்டு ஒர்க் பண்ணிக்க. இப்படி வந்து நீ நீங்க வந்து ரெண்டு ரெண்டு ஒர்க்கா முடிச்சா மட்டும்தான் இந்த சிலபஸை வந்து ஓவராலாவே முடிக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் உங்களுக்கு தேவைப்படுறது செல்ஃப் மோட்டிவேஷன். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா செல்ஃப் ரெடினஸ்ன்னு சொல்லுவோம். செல்ஃப் ரெடினஸ் என்ன சார்? செல்ஃப் ரெடினஸ் நம்மை நாமே தயார்படுத்திக்கணும். இது வந்து நம்மை நாமே மோட்டிவேட் பண்ணிக்கணும். ரெண்டாவது நான் சொல்றது வந்து நம்மை நாமே தயார்படுத்திக்கணும். எப்படி நம்ம நாம தயார் பண்ணிக்கிறது அப்படின்னா, இப்போ ஒரு விஷயம் நமக்கு பிடிக்காத ஒரு விஷயத்துல நம்மளை வந்து தள்ளி விட்டுட்டாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மேத்ஸ் எடுத்து படிக்கணும்னு தான் ஆசை. பட் ஆனால் நான் வந்து இங்கிலீஷ்க்கு வந்துட்டேன். ஸோ அதுக்காக நான் இங்கிலீஷ்குள்ள வந்துட்டேன் அப்படிங்கிறதுனால நான் இங்கிலீஷ் கத்துக்காம இல்லை. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து எஃபோர்ட் போட்டு கத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அது மாதிரி வந்து நம்ம இப்போ எல்லாருமே அப்படிதான். இப்போ இங்கிலீஷ் மேஜருக்குள்ள வந்துட்டோம், வேற வழி இல்லை. உங்களுக்கு பிடிச்ச ஜாபுக்கு உங்களால போக முடியல, பட் லைஃப்பை ரன் பண்றதுக்கு ஒரு ஜாபுக்கு நீங்க போய் தான் ஆகணும். உங்களுக்கு வேலை வந்து பிடிச்ச வேலை வந்து டீச்சர் வேலையா இருக்கலாம், அல்லது வந்து உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்டது இன்ஜினியரா இருக்கலாம். ஆனா யதார்த்தமா வந்து வீட்டுல உள்ள சுச்சுவேஷனால நீங்க வந்து டீச்சர் ஆயிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி டீச்சர் ஆகிட்டீங்க. இப்போ அதுக்காண்டி வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் நீங்க பாடம் எடுக்காம இருக்க முடியுமா? இல்ல ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல அல்லது ஒரு காலேஜ்லயோ பிரைவேட் காலேஜ்லயோ போய் ஒர்க் பண்ணும்போது அங்க போயிட்டு எனக்கு இந்த வேலை பிடிக்கவே பிடிக்காதுப்பா, நான் வந்து இந்த வேலைக்காக வரவே இல்லை, அதனால வந்து நான் இங்க வந்து கிளாஸ் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ப்ரிப்பேர் பண்ணி உங்களை வந்து லைஃப்பை நகர்த்திட்டே போக வேண்டியதுதானே. ஸோ அந்த மாதிரி தான் என்ன பண்ணணும் அப்படின்னா, கழுதைக்கு வாக்கப்பட்டா உதப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த பழமொழி மாதிரி நம்ம இங்கிலீஷை கட்டிட்டோம், இங்கிலீஷை கட்டிட்டோம், இனிமே நம்ம வாழ்க்கை அதோட தான் அப்படிங்கிற மைண்ட் செட்டை நீங்க முதல்ல ஏற்றுக்கணும். அது புதுசா படிக்கிறவங்களுக்கு ஐயோ நம்ம இங்கிலீஷ் எடுத்துட்டோம், படிக்க ஆரம்பிச்சிட்டோம், டிகிரி முடிச்சிட்டோம், பிஎட் முடிச்சிட்டோம், இனி எக்ஸாம் எழுதி வேலைக்கு போகணும், அப்போ இனி வேற வழி இல்லை, நமக்கு அதுதான் சோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்மளை என்ன பண்ணிக்கணும்னா நம்ம நம்ம தயார் பண்ணிக்கணும். வேற ஒரு ஆப்ஷன் இருக்கு சார், நான் அதுவும் படிச்சிருக்கேன் இதுவும் படிச்சிருக்கேன் அப்படின்னா ஓகே, பட் நம்ம இங்கிலீஷ் மட்டும் தான் எடுத்திருக்கோம், இங்கிலீஷ் மட்டும் தான் படிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்ப நீங்க என்ன பண்ணிடணும் அப்படின்னாக்க, இனிமே இதுதான் எனக்கு லைஃப், இதுதான் எனக்கு லைஃப் கொடுக்க போகுது அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நீங்க வந்துடணும். மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாலே உங்களுக்கு இங்கிலீஷ் மேல உள்ள ஒரு ஆர்வம் தானா வர ஆரம்பிச்சிடும். வேற வழி இல்லை. அதாவது வேற வழி இல்லாம வந்தாலும், அதாவது பிடிச்ச வாழ்க்கையை வாழ முடியலனாலும் கிடைச்ச வாழ்க்கையை ஏத்துக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்க இங்கிலீஷை சூஸ் பண்ணிட்டீங்க. ஸோ இனிமே உங்களுக்கு எல்லாமே இங்கிலீஷ் தான், இங்கிலீஷ் தான், இங்கிலீஷ் தான், இங்கிலீஷ் தான் அப்படிங்கிற மைண்ட் செட்டை நீங்க ஃபர்ஸ்ட் வந்து வளர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து நீங்க உங்களை தயார் பண்ணிக்கணும். ஸோ ரெண்டாவது ரெண்டாவது விஷயம் வந்து self readiness. First self motivation, ரெண்டாவது வந்து செல்ஃப் ரெடினஸ். உங்களை அதாவது செல்ஃப் மோட்டிவேஷனுங்கிறது மற்றவங்க கிட்ட இருந்து உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிறது, செல்ஃப் ரெடினஸ்ங்கிறது உங்களுக்குள்ளேயே உங்களை ஃபர்ஸ்ட் வந்து ரெடினஸ் பண்ணிக்கிறது. மூணாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா don't panic. என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா பேனிக் ஆகக்கூடாது. எதுக்கு சார் பேனிக்? ஏன் பேனிக்? எதுக்காக பேனிக் ஆகும்? இப்போ இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நம்ம காலேஜில் அரியர் அரியர் வச்சோ அரியர் வைக்காமையோ பாஸ் பண்ணி வந்திருப்போம். எப்படி பாஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னா, நம்ம இங்கிலீஷ்ல வந்து பாடம் நடத்திருப்பாங்க, உட்காந்து கேட்டிருப்போம். காலேஜ் எல்லாருமே எப்படி படிச்சிருப்போம் அப்படின்னு தெரியும். அதுவும் குறிப்பா நைன்டிஸ்ல பிறந்தவங்கலாம் வந்து காலேஜ் எப்படி போயிருப்போம், அது ஒரு எப்படி எவ்வளோ ஒரு அழகான மொமெண்ட் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது பிரைவேட் காலேஜாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் காலேஜஸாக இருந்தாலும் சரி, ஆஹ் அங்க இருக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸ் நம்ம சொல்லும்போது நமக்கு அதை கே கேட்கறதுக்கான மைண்ட் செட் வராது. ஸோ அப்படி இருக்கிற போது எக்ஸாம் டைம்ல ஏதோ பக்கத்துல உள்ளவங்க படிக்கிறாங்க, படிக்கிறத வந்து கேட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னாக்க, ஓகே இப்போ வந்து டாக்டர் ஃபாஸ்டஸ் அப்படின்னு ஒரு ஒர்க் இருக்கா, இந்த ஒர்க்ல என்ன கேட்பாங்க, ஃபாஸ்டஸ் அப்படிங்கிறவர் யாரு, ஒரு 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 ஸ்காலர், அவர் வந்து ஒரு மேஜிக் புக்கு அதை போயிட்டாரு. அப்ப மெபிஸ்டோபிள்ஸ்னு ஒருத்தன் வந்தான், அவன் வந்து இருபத்தி நாலு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டான், இவர் சுத்தினாரு, ஊர் சுத்தினாரு, கடைசியா வந்து உயிர் எடுத்துட்டு போயிட்டான். சிம்பிள், ஒரே லைன்ல கதை முடிஞ்சிடும். இதை நம்ம என்ன பண்ணுவோம், is was that always unfortunately இதெல்லாம் சேர்த்து போட்டு ஒரு எஸ்ஏவா முடிச்சிருவோம். அதுவும் மினிமம் பாஸுக்கு வந்துடும், நம்ம காலேஜ் பாஸ் பண்ணி முடிச்சிருவோம். இப்போ அதை எக்ஸாம் பேஸ்டுல point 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 to point line by line படிக்கும்போது நம்மளுக்கு அது ஒரு பெரிய வேலையா தெரியும். என்னப்பா இவ்வளோ பெரிய புக்கு இப்படி இருக்கே, இவ்வளோ பெரிய ஒர்க் இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மில்டனோட பாரடைஸ் லாஸ்ட் புக் நைன் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆயிரம் லைன் இருக்கும், கிட்டத்தட்ட தௌசண்ட் லைனுக்கு மேல இருக்கும். இப்போ இந்த ஆயிரம் லைன் எப்படி படிக்கிறது? நம்ம டென்த்து படிக்கும்போது மெமரி போயம் வந்து அஞ்சு லைனுக்கே அவ்வளோ தத்திர புத்திரி படிச்சு எழுதியிருக்கிறோம். இப்போ ஆயிரம் லைன் எப்படி நம்ம படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி ஒரு பெரிய மலைப்பு வரும். சிலபஸ் ஐயோ என்னடா அவ்வளவு சிலபஸே இவ்வளவு கொடுத்துருக்கானே, ஒர்க்கே இவ்வளவு கொடுத்துருக்கானே அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பயம் இருக்கும் இல்லைங்களா? அந்த பயத்தை நீங்க வந்து முதல்ல வளர்த்துக்கவே கூடாது. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சர் இருக்கக்கூடிய ஒர்க் எல்லாமே இப்ப கொடுத்துருக்கிற ஒர்க் எல்லாமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒர்க் தான். ஸோ அதுக்கு நிறைய சோர்சஸ் இருக்கு. அதனால எந்த ஒர்க்கையும் பார்த்து எந்த லிட்ரேச்சர் ஒர்க்கையும் பார்த்து நீங்க பயப்படாதீங்க. பெருசா இருக்கு சின்னதா இருக்கு அதெல்லாம் வார்த்தைகளே புரியல சார், கிரிட்டிசிசம் எல்லாம் சார் நம்ம நாங்க படிச்சுட்டு இருக்கும்போது டிஸ்கஸ் பண்ணோம், கிரிட்டிசிசம் எல்லாம் சார் எங் எப்படிதான் சொல்றாங்கன்னு புரியாது, அவங்க வார்த்தையே புரிஞ்சுக்க முடியல சார், அந்த போயமாவது ஏதோ படிச்சிடலாம், கிரிட்டிசிசம் எல்லாம் புரிஞ்சிக்கவே முடியல சார்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து கிரிட்டிசிசம் ஒர்க்கா இருந்தாலும் சரி, ப்ரோஸா இருந்தாலும், போயட்ரியா இருந்தாலும், டிராமாவா இருந்தாலும், நாவலா இருந்தாலும் எதையுமே நீங்க என்ன பண்ணக்கூடாது அப்படின்னாக்க இவ்வளவு பெரிய ஒர்க்கா இருக்கே, இது இவ்வளவு சின்னதா இருக்கே, இதுல உள்ள வேர்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு புரியவே இல்லையே, ஓல்டு இங்கிலீஷா இருக்கே, அந்த மாதிரி வந்து எதையுமே நினைச்சு நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா இங்கிலீஷ் லிட்ரேச்சர் பொறுத்த வரைக்கும் பேனிக்கே ஆகக்கூடாது. இது மூணாவது பாயிண்ட். அடுத்து ஃபோர்த் பாயிண்ட் என்ன அப்படின்னா easy to hard, easy easy to hard. ஈஸியா உள்ள ஒர்க்ல இருந்து இதுலயே ஒரு subheading interesting, interesting to boring வச்சுக்கலாம். இது இதுக்குள்ளேயே உள்ளதுன்னு வச்சுக்கோங்க. ஈஸி டு ஹார்ட் ஃபர்ஸ்ட். அது என்ன சார் ஈஸி டு ஹார்ட் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க ஒவ்வொரு யூனிட்லயுமே ஈஸியா உள்ள ஒர்க், அதாவது குறைந்த லைன் உள்ளதா இருக்கும், அல்லது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான போயமா இருக்கும். அந்த மாதிரி உள்ளதை வந்து நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னாக்க சூஸ் பண்ணுங்க. நான் வேணா முடிஞ்சா ஒரு வீடியோ போடுறேன். ஒரு யூனிட்ல வந்து இதெல்லாம் நீங்க ஃபர்ஸ்ட் படிக்கலாம், இதெல்லாம் நீங்க செகண்ட் படிக்கலாம், இதெல்லாம் நீங்க வந்து படிக்காமலே விட்டுறலாம், படிக்காமலே விட்டுறலாங்கிற ஒர்க்கெல்லாம் நிறைய இருக்கு. இப்போ நீங்க வந்து லிட்ரேச்சர்ல பொறுத்த வரைக்கும் சிலபஸை பொறுத்த வரைக்கும் சில ஒர்க்ல இருந்தா கேள்வியே இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. ஆனா பத்து வருஷமா இருக்கு அந்த சிலபஸ், ஆனா வந்து கேள்வியே இது வரைக்கும் ஒரு கேள்வி கூட அந்த லிட்ரேச்சர் ஒர்க்ல இருந்து கேட்டதே கிடையாது. அப்படி இந்த கொஸ்டின்லாம் வந்து நீங்க இந்த இந்த சாப்டர்லாம் வந்து நீங்க படிக்கவே வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி நான் ஏதாவது ஒரு வீடியோ போடுறேன் கண்டிப்பா. ஸோ அது மாதிரி வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஈஸியான ஒர்க்கை ஃபர்ஸ்ட் படிச்சிருங்க.
அடுத்து வந்து ஹார்டான ஒர்க்குக்கு போங்க. ஈஸியான ஒர்க் படிக்கும் போதே உங்களுக்கு ஒரு புரிதல் வந்துடும். அது இல்லைன்னா இன்ட்ரெஸ்டிங்கான உள்ள ஒர்க்கு, நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன் கண்டிப்பா. இன்ட்ரெஸ்டிங்கான உள்ள ஒர்க் படிச்சிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து லிட்ரேச்சர் மேல உள்ள ஒரு ஆர்வம் ஃபர்ஸ்ட் வந்துடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் புதுசா படிக்கிறேன் சார், நான் ஒரு எடுத்தோடனே நம்ம என்ன பண்றோம், முக்கால்வாசி பேர் என்ன பண்றோம் அப்படின்னாக்க ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் யூனிட் எடுப்போம். நான் வந்து ஃபர்ஸ்ட் யூனிட்லேருந்து படிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் யூனிட் எடுப்போம். ஃபர்ஸ்ட் யூனிட்லேருந்து படிப்போம். First Canterbury Tales, Prologue to the Canterbury Tales தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு லைன் இருக்கும். பா யாரா படிக்கிறது இதை? ஒரு நாள் படிப்பேன், ரெண்டு நாள் படிக்க முடியவே முடியாது, வந்துகிட்டே இருக்கும். ஒய்ஃபா பேத்துங்கிறான், அப்படியே வந்துகிட்டே இருக்கும். இருபத்தி நாலு பேருங்கிறான், இருபத்தி நாலு பேரை பத்தி எங்க படிக்கிறதுன்னு வந்துட்டே இருக்கும். அப்படியே தூக்கி போட்டு போயிடுவோம். சரி ஓகே, அது வேண்டாம், ரிவர்ஸ்ல இருந்து வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிரிட்டிசிசம் எடுப்போம். பொயட்டிக்ஸ் எடுத்து பார்த்தா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னே புரியாது. சொன்னதே ஐம்பத்தாறு பேராகிராஃப்லையும் சொன்னதே திரும்ப சொல்ற மாதிரி இருக்கும், ஆனா புதுசா சொல்ற மாதிரி இருக்கும். என்னடா வம்பா இருக்கு, வேண்டாம். ஓகே, லாங்குவேஜ்ல இருந்து படிப்போம், நைன்த் யூனிட்ல இருந்து படிப்போம். நைன்த் யூனிட் எடுப்போம். நைன்த் யூனிட் எடுத்து படிக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஈஸியா இருக்க மாதிரி தெரியும். அடுத்து ரெண்டாவது நாள் படிக்கும்போது வந்து அது எட்டு பிரிவா பிரியுது, அதுல மூணு பிரிவா இது இருக்கு, இந்த பக்கம் நாலு பிரிவா பிரியுது, இதுல எந்தெந்த ஆத்தர்லாம் வந்தாங்க, எந்தெந்த வேர்டெல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னு வரும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐயோ இது தலை சுத்துன்னு சொல்லி தூக்கி போட்டு போயிடும். ஸோ இப்படிதான் நிறைய பேர் வந்து எக்ஸாம் பார்த்து பயந்து போறது. அது குறிப்பா இங்கிலீஷை பார்த்து பயந்து போறது வந்து முக்கால்வாசி பேர் இப்படிதான். ஸோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஈஸி டு ஹார்ட் படிங்க. ஈஸியா உள்ளதுல இருந்து அல்லது இன்ட்ரெஸ்டிங் டு போரிங், இன்ட்ரெஸ்டிங்கா உள்ளதை ஃபர்ஸ்ட் எடுத்து படிச்சிருக்கீங்க. இப்போ எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ லோட்டஸ் அப்படின்னு இப்போ நமக்கு சிலபஸ்ல இல்லை, லோட்டஸ் அப்படின்னு ஒரு போயம் இருக்கு, டோரா தட்டு எழுதணும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த போயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒரு ரோஜா பூ இருந்துச்சான், ஒரு அல்லிப்பூ இருந்துச்சான். இந்த ரோஜா பூவுக்கும் இந்த அல்லிப்பூக்கும் சண்டை வந்துருச்சான். ரெண்டு பேருக்கு சண்டை, யார் பெரிய ஆள், நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா அப்படிங்கிறது ஒரு பெரிய சண்டை. ஸோ அப்போ வந்து ரோஜா பூ சொன்னிச்சா, நான் தான் வந்து நிறமா இருக்கேன், அழகா இருக்கேன் அப்படின்னு. இல்ல என்னிட்ட தான் வந்து அழகான இதழ்கள் இருக்கு, நான் தான் வந்து அழகு அப்படின்னு சொன்னிச்சான். ரெண்டு பேருக்கும் சண்டை முத்தி போய் ரெண்டு பேரும் வந்து காடு காட் ஆஃப் லவ் கிட்ட போறாங்க. அவங்க பார்த்துட்டு என்னடா அது பெரிய வம்பா இருக்கு, இதை சொன்னாலும் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது, இதையும் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது, என்ன பண்றது, இப்ப யாரை வந்து குயின் ஆஃப் the ஃப்ளவர்ஸ்னு அறிவிக்கிறது, கிங் ஆஃப் the flower அல்லது குயின் ஆஃப் the ஃப்ளவர்னு அறிவிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சான். கடவுள் பார்த்தாராம், ஒரு ரோஜாட்ட இருந்து உன்னோட நிறத்தை கொடு அப்படின்னு கேட்டாராம். அடுத்து அல்லிக்கிட்ட இருந்து உன்னுடைய இதழை கொடு அப்படின்னு கேட்டாராம். இது ரெண்டையும் ஒன்னாக்கி அதை வந்து லோட்டஸ் அப்படின்னு ஒரு ஃப்ளவரை வந்து உருவாக்கிட்டாராம். ஸோ அதுதான் வந்து லோட்டஸ் தான் வந்து இப்போ குயின் ஆஃப் the flowers அப்படின்னு சொல்றோம். ஸோ இது வந்து ஒரு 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 போயமுடைய கண்டென்ட். அப்போ இது படிக்கும் போதே நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல, ஒரு புது விஷயம், பரவாயில்லையே, ஓ இதுக்கு இப்படி ஒரு கதை இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கும் போது ஓ லிட்ரேச்சர் மேல உள்ள ஒரு ஆர்வம் வந்து இன்னும் அதிகமாகுது. இந்த டிராமால எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டிராமா வந்து டாக்டர் ஃபாஸ்டர்ஸா இருக்கட்டும், அல்கெமிஸ்டா இருக்கட்டும், நிறைய டிராமாக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த கதையை கேட்கும் போதே நம்மளுக்கு பரவ ஒரு ஒரு படம் மைண்ட்ல ஓடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கக்கூடிய விஷயங்களை ஃபர்ஸ்ட் முடிச்சிட்டோம் அப்படின்னாக்க, இப்போ ஒரு சிலபஸ் எடுத்துட்டு முதல்ல இந்த சின்னதா உள்ளது இன்ட்ரெஸ்டிங்காக உள்ளதெல்லாம் வந்து குயிக்கா ஒரு பத்து பத்து நாளையில முடிச்சிடலாம் அப்படின்னாக்க, இப்போ ஒரு பத்து ஒர்க்கு வந்து பத்து நாள்ல முடிச்சிருவோம். மீதி வந்து ஒரு பத்து ஒர்க் இருக்கும், அவ்வளவுதான். ஒரு மாசம் கழிச்சு நம்ம பார்க்கும்போது பத்து ஒர்க் முடிச்சுட்டு மீதி பத்தே ஒர்க்கு தான் இருக்கு அப்படின்னு இருக்கும். இதை நீங்க ஃபர்ஸ்ட் ஹார்டா உள்ளதையோ அல்லது சிலபஸ் வைஸ் எடுத்து வச்சு படிச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க பிரலாப் கேண்டர்பரி டேல்ஸ் அதையே படிக்க முடிச்சுக்கிறது பத்து நாள் ஆயிடும். ஸோ பத்து நாள் ஆயிடுச்சுனாக்க நீங்க பத்து நாள் கழிச்சு பார்க்கும்போது மீதி பத்தொன்பது ஒர்க்கு உங்களுக்கு ஒரு யூனிட்ல பேலன்ஸ் இருக்கும். அதுதான் உங்களுக்கு பெரிய பயத்தை கிரியேட் பண்ணும். ஸோ இப்படிதான் வந்து நம்ம லிட்ரேச்சரை ஹேண்டில் பண்ணணும். ஸோ அப்போ நீங்க ஃபர்ஸ்ட் உள்ளதான் முடிச்சிடணும். இப்போ இந்த அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்லேஷன்ஸ் கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கிலீஷ்ல உள்ள ஒர்க்கை வந்து இங்கிலீஷ்ல படிக்கிறது தான் பெட்டர். ஆனா தமிழ்ல அதை படிக்கும்போது தமிழ்ல படிச்சுக்கிட்டு நீங்க இங்கிலீஷ்ல படிச்சுட்டீங்க, அதாவது தமிழ்ல அந்த கதையை தெரிஞ்சுட்டு இங்கிலீஷ்ல படிக்கிறீங்க அப்படின்னாக்க ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நிறைய ஒர்க் வந்து அப்படிதான் இருக்கும். இப்போ சார் இங்கிலீஷுக்கு நான் அதுக்கு எங்க சார் போறது அப்படின்னா நிறைய புக்ஸ் இருக்கு. இப்போ ஷேக்ஸ்பியரோட டிராமாஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்க வந்து அரு சோமசுந்தரம் அப்படின்னு ஒரு ஆத்தர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, காரைக்குடி உள்ளவங்க, அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா சின்ன சின்ன புக்கா லைன் பை லைன், அதாவது act wise scene wise line by line வந்து இந்த கான்வர்சேஷன் நாடகம் மாதிரியே நாடகமாவே அவர் என்ன பண்ணிருக்காருன்னா டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் நீங்க வந்து ஃப்ரீ டைம்ல படிக்கலாம். அந்த அதாவது ஓ my queen அப்படின்னு இருந்தாங்கன்னாக்க ஓ என்னுடைய காதலியே அப்படி அப்படியே லைன் டு லைன் டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த ஆக்ட் வைஸ் அப்படியே போட்டிருப்பாங்க. அதை நீங்க படிக்கும்போது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஆர்வம் வரும். அது வந்து நீங்க ப்ரிப்பரேஷனுக்காக நீங்க படிக்க வேண்டியதில்லை, உங்களை நீங்க ரெடி பண்ணிக்கிறதுக்காக நீங்க படிக்கலாம். உங்களை நீங்க ரெடி பண்ணிக்கிறதுக்காக படிக்கும்போது ஒரு மாதிரி ஜாலியா இருக்கும் அதை படிக்கும்போது. அப்போ லிட்ரேச்சர் மேல உள்ள ஒரு ஆர்வம் அப்போ வந்து உங்களுக்கு கண் ஒரு கண்குள்ள பரவாயில்ல, ஒரு ஷேக்ஸ்பியர் அப்படின்னா இப்படிதான் எழுதுறாரு. இப்போ வந்து பெர்னாஷாவோட பிக்மாலியன் அது வந்து மூவியா பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். பிக்மாலியன் மூவி வந்து வந்துருச்சு. ஸோ அந்த மூவியா பாத்தீங்கன்னா வந்து இன்னும் ஃபண்டாஸ்டிக்கா இருக்கும் அந்த மூவி. அந்த மூவியை பார்த்துட்டு நீங்க வந்து டெக்ஸ்ட் படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப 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 ஈஸியா இருக்கும் ஈஸியா இருக்கும். அப்போ வந்து நீங்க லிட்ரேச்சர் மேல உள்ள ஒரு ஆர்வம் இன்னும் அதிகரிக்கும். ஸோ நான் வேணா என்னென்ன புக் வந்து டிரான்ஸ்லேஷன்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவோ அல்லது ஒரு பிடிஎஃபாவோ கூட நான் போடுறேன். ஸோ அது அந்த மாதிரி நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்டிங், அதாவது ஈஸி டு ஹார்ட் அல்லது இன்ட்ரெஸ்டிங் டு போரிங், இந்த மெத்தட்ல வந்து நீங்க படிச்சிருங்க. படிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் மேல இருக்கிற ஒரு பயம் போய் உங்களை நீங்க வந்து மோட்டிவேட் பண்ணிட்டு கண்டிப்பா வந்து இந்த எக்ஸாம்ல சக்சஸ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ முழுக்க முழுக்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்றவங்களுக்காக தான் இருக்கும் நம்புறேன். பட் எல்லாருக்குமே பொருந்தும். இதை நீங்க எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நானும் இதை தான் இனி இந்த PGTRB எக்ஸாமுக்கு நானும் இதை தான் ஃபாலோ பண்ண போறேன். இதுல என்னன்னா எனக்கு வந்து இந்த ரெண்டு வந்து நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு கூட சொல்லலாம். நான் வந்து என்னன்னா செல்ஃப் மோட்டிவேஷன் அடிக்கடி பண்ணிப்பேன். ஸோ நான் வந்து லிட்ரேச்சர் படிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டேன், தயாராயிட்டேன். ஸோ அடுத்து இந்த ரெண்டு மட்டும்தான். இந்த இதுலையும் வந்து don't panic, இதுவும் நான் எனக்கு ஓரளவுக்கு ஓகே.
புதுசாக வந்திருக்க ஒர்க் வந்து நான் பார்த்து பயப்படவே இல்லை. எவ்வளோ பெரிய ஒர்க்காக இருந்தாலும் நீங்கள் வந்து டிஎஸ் எலியட்டுடைய வேஸ்ட் லேண்ட் அப்படிங்கிற அந்த ஒர்க்கை ஃபுல்லாக படிச்சு முடிச்சிட்டீங்க, உங்களுக்கு வந்து அதில் உள்ள விஷயங்களை கரெக்டாக புரிஞ்சிட்டீங்க அப்படின்னாக்க இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் எந்த ஒர்க் வேணாலும் நீங்கள் வந்து ஈஸியாக படிச்சிடலாம். அந்த அளவுக்கு ஒரு ஹார்டான போயம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் வெரி இன்ட்ரெஸ்டிங்கான போயம். ஒரு ஒரு நீங்கள் வந்து அந்த வேஸ்ட் லேண்ட்னா ஒரு அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும். அதை நீங்கள் தமிழில் படிக்கும்போது, அதாவது தமிழில் கேட்கும்போது, இல்லை இங்கிலீஷில் கேட்கும்போது வந்து ஒரு மாதிரி நல்லா இருக்கும். ஸோ அதனால நீங்கள் ஃபர்ஸ்ட் தமிழில் படிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்து அதை அப்படியே இங்கிலீஷில் படி இங்கிலீஷில் வந்து ஒரு வீடியோவில் ஒரு கதையாக கேட்டுட்டீங்க அப்படின்னாக்க அதுக்கப்புறம் வந்து மூணாவது அந்த போயத்தை அப்படியே நீங்கள் ஒரிஜினல் டெக்ஸ்ட் வச்சோ அல்லது சம்மரி வச்சோ அனலைஸ் வச்சோ படிக்கும்போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால வந்து எல்லாரும் கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். நம்பி இந்த வீடியோ போடுறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து மறக்காமல் மற்ற ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக படிக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இங்கிலீஷ் மேஜர்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது அவங்க எல்லாருக்குமே பொருந்தும். இந்த மூணாவது கேட்டகரி மட்டும்தான், நாலாவது கேட்டகரி மட்டும்தான் வந்து லிட்ரேச்சருக்கு பொருந்தும். ஸோ அதனால் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.